Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode three twenty nine three thirty தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஸ் கிளான் மேலே ஒரு அட்டாக் நடந்திருக்கும் இல்லையா, அந்த சண்டை தான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இந்த ஆக்ஸ் கிளானால இவனோட அட்டாக்கை சுத்தமாக தாக்கு பிடிக்க முடியல, பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க. அந்த சமயத்தில் அந்த ஃபேனை ஒருத்தன் எடுத்துட்டு வந்தான்ல, அவன் வந்து அட்டாக் பண்ணுறான். அந்த அட்டாக்கை பார்த்த உடனே அவன் அங்கேருந்து ஓடி போயிடுவானா. பார்க்கும்போதே தெரியுது நல்லா செட்டப்னு. இப்போ மற்றவங்களாம் சொல்கிறாங்க, பரவாயில்லையே நம்ம கிளானோட சேக்ரெட் ட்ரெஷரே நீ வந்து அடக்கிட்டியே அப்படிங்கிறாங்க. இவன் என்ன சொல்றான், அந்த ட்ரெஷரோட அந்த உதவியை பயன்படுத்தி ஃபேரி லாஸ் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் இவர் வந்து மாஸ்டர் பண்ணிட்டாராம். ஸோ சார் இப்போ வந்து ஹெவன்லி ஃபேரியாம். இதை கேட்டோன்னே இவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஏன்னா நம்ம கிளான்ல ஒரு ஹெவன்லி ஃபேரி இருக்கானே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். இருந்தாலும் இவங்களுக்கு ஏதோ ஒன்று பெருசாக நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதாவது முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்ததுல, அந்த டார்க் ஃபீனிக்ஸ் கிளானை சேர்ந்தவன் என்ன பண்ணா, எல்லா லாஸையும் பிரேக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தான். அந்த சமயத்தில் நம்ம காடஸ் கிளானும் இந்த ஒரு ஆக்ஸ் கிளான், இந்த ரெண்டு கிளானும் ஒன்று சேர்ந்து இவங்க ஆன்செஸ்டர் ஸ்பிரிட் அப்படிங்கிறத வர வச்சு அவனை அடைச்சி வச்சிருக்காங்க. இப்போ அவன் மறுபடியும் ஏதாவது வம்பு பண்ணானா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். சீக்கிரமா நம்ம போய் காடஸ் கிளான் கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்க அந்த காடஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்குமே அந்த பர்சன் மேல ஒரு சந்தேகம் இருக்குங்க, இவன் உண்மையாவே நம்பிக்கையானவனா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டார்க் ஃபீனிக்ஸ் கிளானை காட்டுறாங்க. அவன் என்ன சொல்றான்னா, எல்லாமே ரெடியா இருக்குங்க, ஃபார்மேஷன் மட்டும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நம்ம வேலை முடிஞ்சிரும் அப்படிங்கிறான். அந்த மனுஷன் என்ன சொல்றான், நீ மட்டும் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்ட, உனக்கு நான் ஃபீனிக்ஸ் பிளட் அப்படிங்கிறத கொடுக்குறேன், நீ வந்து இம்மார்டாலிட்டி அப்படிங்கிறத அடைய முடியும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பயபுல என்ன சொல்லுது, ஐயா இந்த வாழ்க்கையை நீங்க கொடுத்தது சரிங்களா, என்னுடைய வாழ்க்கையை நான் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிறான். சரிடா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் முடிட்டோம், இந்த ஃபேரி ரெல்முக்கே நான் உன்னை ரூலராக மாத்திடுறேன் அப்படிங்கிறான் அவன். இன்னொரு பக்கம் லின்ஃபங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் என்ன பண்றான், அந்த ஃபயர் லா அப்படிங்கிறத தானே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இந்த ஃபயர் லா அப்படிங்கிறத சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இதையுமே ஃபேரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பரவாயில்ல என்னுடைய முயற்சி எதுவும் வீண் போகலை அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபயர் லா முடிச்ச உடனே சார் என்ன பண்றாரு, அடுத்தது லைட்னிங் லா அப்படிங்கிறதுக்கு போறாரு. ஆனால் அந்த லைட்னிங் லா அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவனுக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு அழுத்தம் வருது. ஏன்னா ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே ஃபயர் லா இருக்கு, புதுசாக தண்டர் லா அப்படிங்கிறத உள்ளே கொண்டு போகும்போது அது விட மாட்டேங்குது. ஏன்னா இது எல்லாமே வந்து தனித்தனியாக இருந்த ஒன்று இவன் ஒன்று சேர்த்தா அதை அலோவ் பண்ண மாட்டேங்குது. சரி என்ன பண்ணுறது, இதுக்கான வழி என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம டிராகன் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஃபேரி வெப்பன் இருக்கும்ல, அதை பயன்படுத்தி ஆல்ரெடி இருக்க அந்த லாவை வந்து சப்ரஸ் பண்ணு, அதை அடக்கிட்டேன்னா ஈஸியாக இன்னொரு லாவை கிரியேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோ என்ன சொல்றான், வேணாம் வேணாம் அந்த மெத்தட் நல்லா இல்லை, வேற எதனா மெத்தட் இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிறான். ஸோ ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னா, இவன்கிட்ட அந்த கிரியேஷன் ஜேட் டிஸ்க் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி தண்டர் லா அப்படிங்கிறத உருவாக்க முடியும். சரி அப்போ ரெண்டாவது மெத்தடே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேஷன் ஜேட் டிஸ்கை பயன்படுத்தி தண்டர் லா அப்படிங்கிறத கிரியேட் பண்றான். அதுக்குள்ள லாவை கிரியேட் பண்ணி இவனுக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிறான். இப்போ இவன் உடம்புல ரெண்டு லா இருக்குங்க, ஒன்று ஃபயர் லா, இன்னொன்று தண்டர் லா. இப்போ அடுத்து என்ன நடக்குது, அந்த டார்க் ஃபீனிக்ஸ் கிங் அடைச்சி வச்சிருக்காங்க இல்லையா, அவனை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு அட்டாக் நடக்குது.
அதே சமயத்தில் இந்த காடஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம ஹீரோ பார்க்கறதுக்காக வராங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா ஃபிஃப்டீன் டேஸ்ல இவன் அந்த லெவல் நைன் ட்ரூ காட் லெவலுக்கு வந்துட்டான். அவங்களும் அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இது எப்படி இருந்த இடம் இப்போ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா இங்க இருந்து எனர்ஜி எல்லாத்தையுமே நம்மளால அப்சர்வ் பண்ணிட்டான் இல்லையா. எப்படியோ இந்த லேடி இங்க வந்ததுக்கு மெயின் காரணமே நம்ம ஹீரோ ஒரு எலிக்சர் கேட்டிருந்தான். அந்த ஒரு எலிக்சரை கொடுக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்காங்க. அதை கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா நீ வந்து தேவையான நேரத்துல உதவி செய்வேன் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போறாங்க. இந்த பக்கம் அந்த டார்க் ஃபினிக்ஸ் கிங் அந்த குட்டி பொண்ணை சப்ரஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அவன் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ இவங்களுக்குள்ள சண்டை ஆரம்பிக்குதுங்க. அதாவது நம்ம ஆக்ஸ் கிளானோ காடஸ் கிளானோ இந்த டார்க் ஃபினிக்ஸ் கிளான் கிட்ட சண்டை போறதுக்காக வந்திருக்காங்க. இவங்களுக்குள்ள சண்டை அப்படிங்கிறது ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா நம்ம காடஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இருந்தாலும் ஆப்பனண்ட் ஒருத்தன் இருந்தான்ல, ஒரு மாஸ்க் போட்டு சுத்திக்கிட்டு இருந்தான்ல, அவன் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவன் என்ன பண்றான், இந்த ஒரு காடஸை ரொம்ப ஈஸியாக பிடிச்சிடுறான். நிறைய செயின்ஸ் மாதிரி பயன்படுத்தி அவளை வந்து நகர விடாம பண்ணிடுறான். அந்த சமயத்துல ஒரு ஜெனரல் ஒருத்தி இருந்தால அவளுமே அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு வரா. ஆனா அவளாலையுமே வந்து ஒன்றும் பண்ண முடியல. அடுத்து அந்த ஆக்ஸ் கிளானை சேர்ந்தவங்க அவங்க ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அவங்களோட பிளட் லைன் பவர் அப்படிங்கிறத பயன்படுத்தி சண்டை போடலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம ஒருத்த மேல சந்தேகப்பட்டோம் பாருங்க, சந்தேகப்பட்ட மாதிரியே பயபுல பின்னாடி இருந்து முதுகுல குத்திடுச்சு. அவங்க கிளானையே அவன் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல அவங்க கிளான்ல இருந்த எல்லாருமே அவன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த கேப்ல நம்ம காடஸ் இருக்காங்கல்ல, அவங்களுமே அந்த செயின்ஸ்ல இருந்து ரிலீஸ் ஆயிட்டாங்க. ரிலீஸ் ஆயிட்டு இவங்க கிட்ட ஒரு பேர்ல் இருக்கு, அந்த ஒரு பேர்லை பயன்படுத்தலாம் அப்படின்னு பாக்குறாங்க. இந்த பேர்ல தான் அந்த வீக் வாட்டர் சொல்றாங்கல்ல, அதோட பவர் இருக்கு. இருந்தாலுமே இவனுங்க கிட்ட அந்த ஹெவன்லி பிரிட்ஜ் இருக்குல்ல, அதை பயன்படுத்துறாங்க. அந்த ஹெவன்லி பிரிட்ஜ் இந்த ஒரு அட்டாக் ரொம்ப ஈஸியா தடுக்குதுங்க. அடுத்து நம்ம ஆக்ஸ் கிளான் துரோகி இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்றான், ஒரு ஃபார்மேஷனை போடுறான். மேபி இந்த ஃபார்மேஷன் பத்தி தான் அவனுங்க பேசினானுங்களா என்னன்னு தெரியல. அது என்ன பண்ணுது, அங்க இருக்கவங்களுடைய பிளட் எல்லாம் உரிய ஆரம்பிக்குது. இப்போ ஒருத்தர் கேட்கிறாரு, டேய் நம்ம மக்களே அட்டாக் பண்றியே, இதெல்லாம் நியாயமாடா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா அவனுக்கு இந்த நம்ம மக்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் கிடையாதுங்க. அவனுக்கு தேவை என்னன்னா இம்மார்டாலிட்டி அப்படிங்கறத ரீச் பண்ணணுமா. அதாவது இந்த ஹெவன்லி ஃபேரி இருக்காங்கல்ல, அவங்களால ஒரு பத்தாயிரம் வருஷம் வாழ முடியுமா. இவன் என்ன சொல்றான், நீங்களாம் செத்து போயிடுவீங்களா, ஆனா நான் வந்து எப்பவுமே உயிரோட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுறான். இப்போ அவன் என்ன பண்றான், ஏதோ ஒரு மிஸ்டீரியஸ் பவர் அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க. அவன் பவரை பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் நம்ம காடஸ் இருக்காங்கல்ல, அவங்களுமே ஒரு ஃபார்பிடன் ஆர்ட் அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க. அதாவது அவங்களுடைய பவரை ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப வேகமா இன்க்ரீஸ் பண்றது. இதை பார்த்த உடனே அவன் என்ன பண்றான் தெரியுமா, அந்த ஃபீனிக்ஸ் கிங் இருந்தால அவனை இந்த இடத்துக்கு சம்மன் பண்றான். அவனை வந்து கேட்கறான், என்னடா எல்லாம் ரெடியா அப்படின்னு கேட்கும்போது, எல்லாமே ரெடி தாங்க, ஒன்னே ஒன்னு ஒருத்தரை மட்டும் நம்ம எலிமினேட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு உடனே அந்த ஆள் ஸ்ட்ரெயிட்டா நம்ம ஃபேரி எதிர்க்க வந்து நிப்பானா. வந்தவன் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறான். ஆனா இந்த தருணத்துக்காக தான் நம்ம ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருந்தான். வந்தவன் ஸ்ட்ரெயிட்டா அந்த ஆளை போட்டு சம்மடி அடிக்கிறான்பா. அவனும் பாக்குறான், நீயா அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்றாரு. ஆனா நம்முடைய கிரியேஷன் ஜேட் டிஸ்க் இப்போ ஸ்ட்ராங் ஆயிடுச்சுல, பயங்கரமா எதிர்த்து அடிக்குது. இப்போ நம்ம காடஸ் என்ன சொல்றாங்க, எனக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், நம்ம டிராகனை வெளியில கூட்டு வந்து சொல்றான், அந்த துரோகியை நீங்க பாத்துக்கோங்க, இந்த ஃபீனிக்ஸை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான். இப்ப நம்ம ஹீரோவுமே என்ன பண்றான்னா, அந்த சிந்தியன் கிளானுடைய ஆன்செஸ்டர் இருந்தான்ல, அதாவது நம்ம பறவையோட கிளான் ஆன்செஸ்டர், அவனோட ஸ்ட்ரென்த்தை கடன் வாங்கி அவன் சண்டை போட ஆரம்பிக்கிறான்ப்பா. இப்போ ஆப்போனண்ட் வந்து என்னமோ ட்ரை பண்றான்னு வச்சுக்கோங்க, ஆனா அதெல்லாம் வேலைக்கு ஆகல. அவன் அப்படியே தொக்கா தூக்கி ஜே டிஸ்குள்ள போட்டான். ஜே டிஸ்க் அப்படிங்கிறது ஒரு தனி உலகம், அதுக்குள்ள அவனால ஒன்றும் பண்ண முடியாது. எப்பவும் போல நம்ம ஹீரோ என்ன பண்றான், ஒரு பெரிய ஃபர்னஸ் எடுத்து அவன் மேல கவுத்து விட்டு அவன் கதையை முடிச்சு விட்டான். இப்போ வெளியில நம்ம டிராகன் அவன் கூட சண்டை போட்டுட்டு இருக்குல்ல, அவன் அந்த ஹெவன்லி பிரிட்ஜை வச்சு தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம டிராகன் பாக்குது, இரா வரேன்னு சொல்லிட்டு அவனோட ஃபார்மேஷனை உடச்சு விட்டுடுச்சு. இப்போ யாரோட பிளட் எல்லாம் அது உறிஞ்சிக்கிட்டு இருந்ததோ அவங்க எல்லாம் இங்கேருந்து ஓடி போயிட்டாங்க. நம்ம ஹீரோ வெளியில வந்து நீ தானே இந்த மாதிரி வேஷம் போட்டேன்னு சொல்லிட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. முதல் அடிக்கு ஒன்றும் ஆகலைன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது அடிக்கு சாரால சுத்தமாக தாக்கு பிடிக்க முடியல, பொத்துன்னு கீழே விழுந்துட்டாரு. அந்த ஃபேன் இருந்ததுல அதையுமே நம்ம ஹீரோ எடுத்துக்கிட்டான். இவங்க பாக்குறாங்க, என்னடா ஈவில் ஃபீனிக்ஸோட பாடியும் டிஸ்ட்ராய் பண்ணா, இவனையும் ஒரு அடியில முடிச்சு விட்டான், யாரா இவன் அப்படின்னு பாக்குறாங்க. இருந்தாலுமே நம்ம ஹீரோ என்ன சொல்றான், அவனோட ட்ரூ பாடி இன்னும் அழியல, அவன் உயிரோட தான் இருக்கான், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்றான். அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒரு ட்ரூ பாடி வெளியில வர ஆரம்பிக்குதுங்க. இங்கே தான் இந்த எபிசோட் முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.